Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை பாருங்க, நேற்றைய தினத்துல நான் சொன்னேன், அன்பை குறித்து சொன்னேன். இந்த 9 கனிகளை குறித்து பேசுன்னு அன்பை குறித்து சொன்னேன். இன்றைக்கு சந்தோஷத்தை குறித்து நான் உங்களுக்கு உங்கள் மத்தியிலே பேசுகிறேன். கர்த்தர் சொன்ன வார்த்தை, இந்த வசனத்தை சொல்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனம் 17, 18, 20 சொல்லுகிறது, நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரர்கள் போக முகம் வாடலாய் இராதீங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷ காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று வேத வசனம் சொல்லுகிறது. 17 சொல்லுகிறது பாருங்க, நீயோ உபவாசிக்கும் போது இந்த உபவாசம் மனுஷருக்கு காணப்படாமல் அந்தகாரத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்துக்கு கழுவு. அப்ப பாருங்க, அப்பொழுது அந்தகாரத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். அல்லேலூயா. அப்ப இந்த 20வது வசனம் சொல்லுது, பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதில்லை, அங்கே திருடனும் கண்ணமிட்டு திருடுகிறது இல்லை. அல்லேலூயா. இப்ப நமக்கு இந்த சந்தோஷம் வேண்டும் என்றால் இந்த மத்தேயு 6:16 என்ன சொல்லுகிறது பாருங்க, நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரர் போல நம்ம முகம் வாடலாய் இராதீங்கள். இப்ப நான் உபவாசிக்கிறேன் உபவாசிக்கிறேன் என்று சொல்லி நாம் முகம் வாடலா இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப சந்தோஷமா இருக்கும் பொழுது அந்த உபவாசத்திலே கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்கிறார். முகம் வாடலாய் ஒரு நாள் நாம் இருக்காதபடி சந்தோஷமா இந்த வசனத்தின் பிரகாரம் இருந்து வாழ வேண்டும். அல்லேலூயா. மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அப்ப நம்ம வாட பண்ணக்கூடாது. அல்லேலூயா. சந்தோஷமா எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? இந்த கனியினாலே நம்மளை அறிகிறார். அல்லேலூயா. மனுஷர்களும் நம்மளை அறிகிறார்கள். அல்லேலூயா. அப்ப நமக்கு முதலாவது சந்தோஷம் தேவை. இந்த வசனத்தின் பிரகாரம் மத்தேயு 6:16, 16, 17, 18, 20 இந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்ம முகத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் காணப்பட வேண்டும். கர்த்தர் அதைத்தான் நம்மிடத்தில் விரும்புகிறார். அல்லேலூயா. விரும்பி காரியங்களை செய்கிறார். சோமனுவோமா. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரையா, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். அப்பா, அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.